பாவங்களுக்கான தண்டனையை செலுத்தினார். மூன்று இரவும் பகலும் கழித்து தந்தை கடவுள் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அவர் இப்போது சொர்க்கத்தில் இருக்கிறார். யோவான் மூன்று மணி பதினாறு நிமிடம் தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பைபிள் கடவுளின் வார்த்தை. நம் பாவங்களை மன்னித்து கடவுளின் குழந்தையாக மாறுவது எப்படி என்று அது நமக்கு சொல்கிறது. கடவுளின் குழந்தையாக மாற பின்வருவனவற்றை உங்கள் இதயத்தில் நம்புங்கள், அதை உங்கள் வாயால் உரக்கச் சொல்லுங்கள். இயேசு கிறிஸ்து கடவுளின் குமாரன் என்று நான் நம்புகிறேன். அவர் எனக்காக மரித்தார், மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்று நான் நம்புகிறேன். நான் அவரை இப்போது என் இரட்சகராகவும் ஆண்டவராகவும் ஏற்றுக்கொள்கிறேன். நான் இப்போது மீண்டும் பிறந்து கடவுளின் குடும்பத்தில் இருக்கிறேன் என்று நம்புகிறேன். ரோமர் பத்து ஒன்பது கர்த்தராகிய இயேசுவை நீ உன் வாயினால் அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பினாரென்று உன் இருதயத்திலே விசுவாசித்தால் இரட்சிக்கப்படுவாய். பத்து ஏனென்றால் மனிதன் நீதியை இதயத்தோடு விசுவாசிக்கிறான் மற்றும் வாயினால் வாக்குமூலம் இரட்சிக்கப்படும். கடவுளின் குழந்தையாக பரிசுத்த ஆவியானவர் உங்களுடன் இருப்பார். உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார், ஆனால் உங்களுக்கு உதவுவார். யோவான் பிற்பகல் இரண்டு மணி பதினாறு நிமிடம் நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன். கடவுளின் குழந்தையாக நீங்கள் இறக்கும்போது சொர்க்கத்திற்குச் செல்வீர்கள், கடவுளுடன் என்றென்றும் வாழ்வீர்கள். இயேசு கிறிஸ்துவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்வதுதான் நீங்கள் இறக்கும்போது பரலோகம் செல்வதற்கான ஒரே வழி. கடவுள் அன்பு. நீங்கள் இயேசுவை உங்கள் இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும்போது கடவுளின் அன்பு உங்கள் இதயத்தில் வரும். ரோமர் ஐந்து ஐந்து நம்பிக்கை வெட்கப்படுவதில்லை, ஏனென்றால் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியால் கடவுளுடைய அன்பு நம் இருதயங்களில் ஊற்றப்படுகிறது. புதிய ஏற்பாட்டின் முக்கிய கட்டளை அறிவுறுத்தல் ஒருவரையொருவர் நேசிப்பதாகும். யோவான் பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் நீங்கள் ஒருவரிலொருவர் அன்பாயிருங்கள் என்று புதிய கட்டளையை நான் உங்களுக்குக் கொடுக்கிறேன். நான் உன்னை நேசித்தது போல் நீங்களும் ஒருவரிலொருவர் அன்பு கூருங்கள். முப்பத்தைந்து நீங்கள் ஒருவரிலொருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் நீங்கள் என்னுடைய சீஷர்களென்று எல்லா மனுஷரும் அறிந்து கொள்வார்கள். ஒருவரையொருவர் மன்னியுங்கள். முணுமுணுப்பதையும் புகார் செய்வதையும் நிறுத்துங்கள். கடவுள் உங்களை மேலும் ஆசீர்வதிப்பார் என்பதை நீங்கள் காண்பீர்கள்.